தேசம் BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போ படத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து சர்ச்சைக்குரிய பேச்சு பேசினதாக கூறப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிற ஆன்மீக சொற்பொழிவாளர் ஒரு Mahavishnu. கடந்த இரு தினங்களாக ஊடகங்கள் வந்து குறிவைத்து இவரை பற்றியே விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நடக்கிற வேறு எந்த விஷயத்தை பற்றி அவங்க பேசுறதுக்கு மறந்துட்டாங்கன்னு சொல்ல, கிட்டத்தட்ட எல்லா தொலைக்காட்சிகள்லையும் முன்னணி தொலைக்காட்சிகளில் இரவு நேர விவாதத்தில் இடம்பெற்றுக்கிறவர் இவர் தான். அதே போல் மற்றொரு பக்கம் என்னென்னா, இந்து எதிர்ப்பாளர்கள், இந்துத்துவ சிந்தனைக்கு மாறான கருத்து உள்ளவர்கள் எல்லாமே இவரை வந்து மிகவும் இவர் மேலே வந்து நம்பப்பட முடியாத பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த காணொலியை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த காணொலியில் திரு Mahavishnu அவர்களுடைய பேச்சு என்ன பேச்சு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இப்படி ஒரு மனசில் ஒரு எண்ணம் இருக்கிறது தான் அவர்களுடைய இந்த வன்மத்துக்கு காரணமா அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். பார்த்துட்டு நன்றி, வணக்கம்.
ஒருத்தங்களுக்கு ஒரு குடும்ப கஷ்டம்னா இன்னொரு கிறிஸ்டியன் போய் ஹெல்ப் பண்றாங்க. இஸ்லாம் மதத்துல இன்னொருத்தங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லாரும் கூடி நின்று சப்போர்ட்டுக்கு வந்து நிக்கிறாங்க. நம்ம ஹிந்து மதத்துல மட்டும் ஏன் இவ்வளவு பிரிவினைகள்? இன்றைக்கு தான் ஹிந்து மதம், இதுக்கு முன்னாடி சைவம் வைணவம், அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க டீப்பா போனீங்க அப்படின்னா குமரி கண்டம், அப்புறம் கொல்லா நெறி, அதுக்கு முன்னாடி இன்னும் டீப்பா போனீங்கன்னா ஒளி வழிபாடு, பசுபதி சீல்னு சொல்லிட்டு ஒரு சீல் இருக்கு, அது சிவனுடைய சீல். அந்த சீலினுடைய வயதை வந்து நாம் வந்து கணக்கெடுக்கவே முடியவில்லை. 5000 வருடங்களுக்கு மேல போகுது, ரொம்ப பழமையானதா வந்து இருக்குதுன்றாங்க. அப்ப நீங்க நினைத்து பாருங்கள், எப்பேற்பட்ட ஒரு தொன்மை வாய்ந்த மொழி நம் தமிழ் மொழி. நமது ஒற்றுமை மட்டும்தான் நம்மை பாதுகாக்கும். தயவு செய்து ஹிந்து மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டிய தருணம் இது. விருந்தோம்பல் சரிதான், வந்தோரை வாழ வைக்கும் தமிழகம் தான், வந்தோரை வாழ வைக்கும் இந்தியா தான். ஆனா நமக்கு சோத்துக்கு வழி இல்லாம, என் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்காம, என் குழந்தைக்கு வழியே இல்லாம, எனக்கு வந்து என் வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடிய வகையில என் வாழ்க்கையை வாழணுன்ற சுச்சுவேஷனுக்கு நாம் தள்ளப்படணுமா? கிறிஸ்டினையும் நான் நேசிக்கிறேன், இஸ்லாம் பர்சனையும் நேசிக்கிறேன், ஹிந்துவையும் நேசிக்கிறேன், 84 லட்சம் உயிரினங்களையும் நேசிக்கிறேன். ஆனால் எனக்குண்டான வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் போது, எனக்குண்டான உரிமைகள் பறிக்கப்படும் போது, அந்த நேரத்தில் அமைதியாக இருப்பதே மாபெரும் அதர்ம செயல்தான்.